புனிதமான ஒரு வார்த்தை. அது இந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க.
ஐயோ, நீங்க அப்படி சொல்லாதீங்க. ஆர்மிக்கு அப்புறம் military Hospital, Oviya hospital எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இல்லை, it's a big deal. இல்லை, we have to respect, like we are like, yeah, so அது, yeah, I think so.
ஆமா, நீங்க சொல்ற பாயிண்ட் வேலிட் பாயிண்ட், அதை நாங்க ஒத்துக்கிறோம்.
It's overrated.
ஆமா, நாங்க ஆமா ஆர்மி ஆரம்பிக்காம கோயில் கட்ட ஆரம்பிச்சிடறோம் இதுக்கப்புறம் உங்களுக்காக.
நீங்க இப்படி சொல்லிட்டீங்களா, இதையும் வீடியோ போட்டு டேக் பண்ணி பாடுறான் எங்க ஓவியாவன்னு சொல்லி அதையும் அது ஒரு ஆர்மினா ஆரம்பிப்பாங்க.
ஓவியாவுக்கு எஸ், நம்மளோட
Anyways, thank you so much for the love and support. Thank you.
thank you, thank you Oviya, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நம்மளோட வந்து ரியோ அவர்கள் இருக்காரு. நம்ம கொங்கு கோயம்புத்தூர் ஈரோட்ல ஊர் பையன் அவரு. அண்ட் எப்படி வந்து ஒரு சாமானியன் ஒரு மிகப்பெரிய ஹீரோ ஆக முடியும்ன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். மச்சான், few words.
Thank you. இந்த பாட்டை கேட்டு எனக்கே ரொம்ப நாள் ஆச்சு. இது வந்து ஜெய்க்கு, அதான் ஜெய் கூட இந்த பாட்டை மறந்துருக்கலாம், நான் இந்த பாட்டை மறக்கவே முடியாது.
எனக்கும் ரொம்ப நாள் ஆச்சு.
காங்கேய மக்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய hi. Thank you, thank you so much. ஆஹா ஆஹா, சார் இவ்வளோ லேட் ஆகி இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு உங்களால் மட்டும்தான் முடியும். அடாது மழையிலையும் விடாது நல்லா சிரிச்ச முகமா உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படியே லைட்டை பின்னாடி திருப்பினா பின்னாடி சீட்டை பார்த்தா கொஞ்சம் மனவழியா இருக்குது. பட் நான் முன்னாடி சீட்டை மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிறேன். Thank you so much. இவ்வளோ நேரம் எங்களுக்காக வெயிட் பண்ணி. ஹாய், முத்தா வேணுமா? ஆமா, ஓகே.
ஏய், நீ என்ன முத்தம் வேணுமாலாம் கேட்டு கொடுக்குற?
ஏய், நான் ஒரு பையன்ட்ட தான்டா கேட்டேன்.
அது ரொம்ப தப்பாச்சே.
இந்த இப்படி கொடுக்கலாம், அது தப்பு இல்லை.
தப்பில்ல, மருத்துவ முத்தமா?
அதுதான் தப்பு. ஆஹா, ஓகே.
சரி, ஓகே, பேசு. ஆ
ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காங்கேயம்ல இவ்வளோ பேர், ஐ மீன் இவ்வளோ இப்படி ஒரு மழையில இவ்வளோ நட்சத்திர மழையை வந்து ஒன்னா கூட்டிட்டு வர்றதுக்கு இவங்களால மட்டும்தான் முடியும். ஸோ அதை தாண்டி மக்கள் மழையும் இவ்வளோ ஒன்னா சேர்ந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I think after the Covid இவ்வளோ பெரிய அசம்பிள், இவ்வளோ பேர் ஒன்னா சேர்ந்து என்ஜாய் பண்றதுன்றது இப்போதான் நடக்க ஆரம்பிக்குது. ஐ மீன் கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சிட்டு இருக்கு. அதுல மிகப்பெரிய ஈவெண்ட்டா ஒன்று இருக்கும் அப்படின்னா அதுல இதுவும் ஒன்னா இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதுல என்ன கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி இன்னும் உட்காந்து வெயிட் பண்ணுங்க. இன்னும் ஜாலி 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 ஜாலியா நிறைய இருக்குது. ஓகே, என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
வாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன படம் பண்ணுறீங்க, ப்ராஜெக்ட்ஸ் என்னென்ன பண்ணுறீங்க, ஏதாவது சொன்னீங்கன்னா.
அடுத்து இப்போ ஒரு படம் ஒன்று ஷூட்டிங் போயிட்டு இருக்கு.
சமீபத்தில் பார்த்தோம், நீங்கள் வந்து படத்தோட துவக்கத்துக்காக ஒரு பூஜை எல்லாம் பண்ணி போட்டிருந்தீங்க.
ஆமா, எஸ் எஸ்.
மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
Thanks மச்சான், thanks மச்சான்,
Lokesh கனகராஜெல்லாம் வந்து வேற ப்ளஸ் பண்ணியிருந்தாரு. Very happy to see your growth.
thank you,
So அந்த படத்தை பற்றி ஏதாவது Update?
thank you. அடுத்த ஒரு படம் இது, அதான் அந்த படத்தை பத்தின விஷயங்கள் அடுத்தடுத்து தானாவே வரும். இதுல மியூசிக் டைரக்டரா சித்துக்குமார் இருக்காரு. மற்றபடி நிறைய புதுமுகங்களோட நிறைய கனவுகளோட அந்த படம் உருவாக்கிட்டு இருக்கு. உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு லவ் ஸ்டோரியா அந்த படம் இருக்கும்.
புதுசாக இருக்கு.
Thank you, thank you மாப்பிள்ள, வாழ்த்துக்கள்.
புதுசா, ரொம்ப புதுசா இருக்கு.
How are you? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. எப்படி?
Who are you?
Aha, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லும் போதே ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
எப்படி இருக்கீங்க?
உங்களுடைய நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, அதுவும் எங்க மாப்பிள்ளையோட நண்பனோட நடிச்ச அந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். So happy.
ஆமா, இவங்க தான் என்னோட முதல் படத்தோட ஹீரோயின்.
ஹீரோயின் இவங்க தான். So few words about this event. ஒரு நல்ல காஸ்க்காக, சோஷியல் காஸ்க்காக they are doing for the event. So few words about them.
எல்லாருக்கும் வணக்கம். காங்கேயம், it's a pleasure to attend.
எல்லாருக்கும் வணக்கம் மட்டும் தானே உனக்கு தெரியும் தமிழ்ல.
Nenjamundhu Nermandha Oru Raja will always be a special movie for me. Yeah, of course, <laughs> it was my first debut movie, and thank you so much everyone for coming here. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி.
நிறைய படங்கள் நான் கோயம்புத்தூர் ஒர்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரியும் படங்கள் என்னென்னன்றது. நான் பாடும் பாடல், கண் சிமிட்டு நேரம், ஜோதி. அப்புறம் வந்து கோயம்புத்தூர்னு சொல்லும்போது உங்கள் சத்யராஜ் அண்ட் கோவை சரளா தான் ஞாபகத்துக்கு வரும். அப்புறம் அழகான பாஷை, அது இன்னொரு முக்கியமான விஷயம். ஸோ ரொம்ப வருஷங்கள் கழித்து இங்கே வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிஜமாவே. அதாவது 80s அப்படியே ஞாபகத்துக்கு வருது. மழை இருந்தும் மின்னல் இருந்தும் எது இருந்தாலும் இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணுன்ற அந்த ஒரு பாசத்தினால நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அவங்க ஏவி எல்லாம் போட்டாங்க. இதான் ஏவி விடுறதுன்னு சொல்கிறதா?
ஆஹா
மேடம், என்ன மேடம் எங்க கூட சேர்ந்து எங்களை விட நல்லா காமெடி பண்றீங்க.
என்ன பண்ணுறது, காமன் சென்ஸுக்கு பதிலாக சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருக்கட்டும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆஹா ஆஹா, தட்டுங்கப்பா தட்டுங்கப்பா.
மேடம், அதுவும் இல்லாம படிக்காதவன் படத்துல ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்டேன்னு எப்படி வந்து சூப்பர் ஸ்டார் வந்து மனசு கஷ்டமா இருக்கிற டைம்ல ஒரு பொண்ணா இருந்து சப்போர்ட் பண்ணீங்களோ, அதே மாதிரி இங்க இருக்கிற எல்லா பெண்களும் அவங்களோட வீட்டுக்காருக்கெல்லாம் சப்போர்ட்டா இருக்கணும். அதுக்கு ஏதாவது ஒரு சீக்ரெட் சொல்லிட்டு போங்க மேடம்.
ஒன்றும் இல்லை, அவங்க என்ன சொன்னாலும் ஆமா போடுங்க, ஓஹோ சொல்லுங்க, அவ்வளோதான்
ஆமா சொல்லணும், ஓஹோன்னு சொல்லணும், அவ்வளவுதான்.
அவ்வளோதான். நமக்கு தெரியும் சில டைமில் அவங்க பேசும்போது அது சரியாக இருக்காதுன்னு. ஆனால் சரியில்லைன்னு சொல்லி அந்த இன்சிடெண்ட்டை நீட்டமாக கொண்டு போகிறத விட ஆமாம் அப்படின்னு சொன்னால் அங்கே முடியுதுல்ல, ஃபுல் ஸ்டாப்பில் முடியுதுல்ல.
கரெக்ட் தான். ஆர்கியூமெண்ட் இல்லாம டக்குன்னு கட் பண்ணிடலாம்.
ஆமாம், பிபி ஏற்ற வேண்டாம்.
பிபி ஏத்த.